விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டிகள் இந்த முறை அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டிகளிலே கலந்து கொள்வதற்காக இலங்கை குழாம் உத்தியோகபூர்வமாக கடந்த பதினான்காம் தேதி அமெரிக்கா நோக்கி பயணித்தது. இருந்தாலும் விசா கிடைக்காத காரணத்தினால் குசல் மெண்டிஸ் இலங்கை அணியோடு பயணிக்கவில்லை. அவரோடு சேர்ந்து இன்னும் இரண்டு பேர் அமெரிக்காவுக்கு பயணமாகவில்லை. ஒருவர் அசித்த பெர்னாண்டோ, இன்னும் ஒருவர் ஜனித் லியனகே. இந்த இருவருக்கும் அங்கே செல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம் விசா பிரச்சனை என்று பரவலாக நம்பப்படுகிறது. இந்த நிலையில் குசல் மெண்டிஸுடைய விசா சிக்கல் அடுத்து வரும் சில தினங்களில் சரி செய்யப்படும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவித்திருக்கிறது. உண்மையில் என்ன நடந்தது, எதற்காக இந்த தாமதம் என்பதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். குசல் மெண்டிஸினுடைய விசா நிராகரிக்கப்படவில்லை, அதற்கான நடவடிக்கைகள் தொடர்கின்றன என்ற ஒரு செய்தி வருகிறது. அவருடைய தனிப்பட்ட விடயம் ஒன்று தொடர்பிலான ஆவணங்களை அமெரிக்க தூதரகம் கோரியிருக்கிறது. அந்த ஆவணங்களை சமர்ப்பித்த பின்னர் அடுத்த இரண்டு நாட்களில் குசல் மெண்டிஸ் பெரும்பாலும் சென்று விடுவார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் குசல் மெண்டிஸ் சம்பந்தப்பட்டிருந்த விடயம் தொடர்பிலான ஆவணத்தை அமெரிக்க தூதரகம் கோரியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த பதினான்காம் திகதி அமெரிக்கா நோக்கி பயணமான இலங்கை அணி அங்கே பயிற்சிகளையும் இப்போது ஆரம்பித்திருக்கும் நிலையில் உலகக்கிண்ண தொடரில் இலங்கை எதிர்கொள்ளும் முதலாவது போட்டி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இடம்பெற இருக்கிறது. அதற்குள் குசல் மெண்டிஸ் அங்கே சென்று விடுவாரா என்பது இன்னும் ஒரு கேள்வி. குறிப்பாக பயிற்சி போட்டிகளுக்கு முன்னராகவே குசல் மெண்டிஸ் அங்கே சென்று விடுவார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. பல நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் அமெரிக்காவுக்கு இப்போது பயணமாகி இருக்கிறார்கள். காரணம், அங்கே இருக்கக்கூடிய காலநிலைக்கு ஏற்றவாறு வீரர்கள் செயற்பட வேண்டும், அதற்கு பழக்கப்பட வேண்டும் என்பதற்காக இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னதாகவே வீரர்கள் அங்கே சென்று பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் அங்கே இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலையை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் வீரர்களுக்கு. இலங்கை அணி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதலாவது பயிற்சி போட்டியில் நெதர்லாந்து அணியை சந்திக்கிறது. முப்பத்தோராம் தேதி இரண்டாவது பயிற்சி போட்டியில் அயர்லாந்தை சந்திக்கிறது. இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்துக்கான பட்டியலை எடுத்துக்கொண்டால் டி குழுவில் இருக்கிறது இலங்கை. டி குழுவிலே தென்னாப்பிரிக்கா, பங்களாதேஷ், நேபாளம் மற்றும் நெதர்லாந்து ஆகிய அணிகள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த குழாமில் இலங்கையும் தென்னாப்பிரிக்காவும் கூடுதல் பலத்தோடு இருக்கின்ற அணிகள். அதே நேரம் பங்களாதேசும் சிறப்பாக சமீப காலமாக செயல்பட்டு வருகிறது. பெரும்பாலும் குழு டியில் இருந்து இலங்கையும் தென்னாப்பிரிக்காவும் அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஐபிஎல் போட்டிகளை மறுத்துவிட்டு எதையுமே பேச முடியாமல் இருக்கிறது. காரணம், ஐபிஎல் போட்டிகளில் பல சுவாரஸ்யங்கள், பல அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஐபிஎல் தொடரின் அறுபத்தி எட்டாவது போட்டி நேற்று இடம்பெற்றது பெங்களூரு சின்னசுவாமி மைதானத்தில். இந்த போட்டியிலே பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை பெறுவதற்கு மிகப்பெரிய போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது பெங்களூரு அணிக்கு. ஆனால் அந்த போராட்டங்களை இலகுவாக கடந்து நேற்றைய போட்டியிலே வெற்றி பெற்றதை தொடர்ந்து Royal Challengers Bengaluru play off சுற்றுக்கு தகுதி பெற பிளே ஆஃப் சுற்று எதிர்பார்ப்பு இல்லாமல் போய் சென்னை வெளியேறியிருக்கிறது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இருநூற்று பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக அதிகபட்சமாக அணியின் தலைவர் ஃபப் டு பிளஸிஸ் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கேமரூன் கிரீன் முப்பத்தெட்டு ஓட்டங்கள், தினேஷ் கார்த்திக் பதினான்கு ஓட்டங்கள், கிளான் மேக்ஸ்வெல் பதினாறு ஓட்டங்கள், அதே ரஜத் பாட்டிதர் நாற்பத்தோரு ஓட்டங்களையும் விராட் கோலி நாற்பத்தேழு ஓட்டங்களையும் குவித்தார்கள். அதிரடியான ஓட்ட குவிப்பின் மூலமாக இருநூற்று பதினெட்டு என்ற இலக்கை அடைந்தது இந்த பெங்களூரு அணி. சென்னை அணியின் பந்துவீச்சில் ஷர்துல் தாக்கூர் நான்கு ஓவர்களில் அறுபத்தோரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார். பதிலுக்கு இருநூற்று பத்தொன்பது என்ற இலக்கோடு களமிறங்கிய சென்னை ஆரம்பம் முதலே தடுமாறியது. முதலாவது பந்திலேயே ருத்ராஜ் கெய்க்வாட் ஆட்டமிழந்தார். ரச்சின் ரவீந்திரா அறுபத்தோரு ஓட்டங்கள், டேரில் மிச்சல் நான்கு ஓட்டங்கள், அஜின்கியா ரஹானே முப்பத்தி மூன்று, சிவம் துபே ஏழு என்ற விக்கெட்டுகளை இழக்க இறுதியில் இருபது ஓவர்களில் நூற்று தொன்னூற்றோரு ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து தோற்றுப்போனது சென்னை. நேற்றைய போட்டியிலே பல சாதனைகள் படைக்கப்பட்டது. அதிலும் ஒரே மைதானத்தில் அதிக ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற சாதனையை பெங்களூரு சின்னசுவாமி மைதானத்தில் விராட் கோலி படைத்தார். இந்த மைதானத்தில் மூவாயிரத்துக்கும் அதிகமான ஓட்டங்களை அவர் கடந்திருக்கிறார். அதே நேரம் நடப்பு ஐபிஎல் தொடரில் ஒரு அணியாக நூற்றி ஐம்பது ஆறு ஓட்டங்களை கடந்திருக்கிறது இந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. வேறு எந்த அணியும் நிகழ்த்தாத ஒரு சாதனையாக இந்த சாதனையும் அமைந்திருக்கிறது. நேற்றைய போட்டியில் தோனி தான் தோல்விக்கு காரணம் என பலரும் விமர்சித்துக் கொண்டிருக்கும் போது அதே மாதிரியான ஒரு கருத்தை தினேஷ் கார்த்திக்கும் வெளிப்படுத்தியிருக்கிறார். நேற்றைய போட்டியில் யஷ் தயால் வீசிய ஒரு பந்தை சிக்ஸராக மாற்றினார் மகேந்திர சிங் தோனி. சுமார் நூற்று பத்து மீட்டர் வரை அந்த பந்து சென்றது. அந்த பந்து மைதானத்துக்கு வெளியே சென்றதன் காரணமாக அந்த பந்துக்கு பதிலாக வேறொரு புதிய பந்து வழங்கப்பட்டது. இந்த புதிய பந்தின் மூலமாக விக்கெட்டுகள் வேகமாக விழுந்தது, ஓட்டங்களும் கட்டுப்படுத்தப்பட்டது. அதே பந்து வீச்சாளருக்கும் இந்த புதிய பந்து சாதகமாக அமைந்ததன் காரணமாக நேற்றைய போட்டியிலே தோனி அடித்த ஒரு சிக்ஸரும் எங்களின் வெற்றிக்கு காரணம் என தினேஷ் கார்த்திக் கருத்து வெளியிட்டிருக்கிறார்.